ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நளினி சம்பத் குமார்ன்ற ஒரு வாட்ஸ்அப்பில் நம்மாழ்வாரை பற்றி எழுதின இந்த ஆர்டிக்கல் எனக்கு பிடிச்சதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ. டைட்டில்: நம்மாழ்வார் தந்த வேதங்களின் சாரம். முன் உரைந்த திருவிருத்தம் 100 பாட்டும், முறையில் வரும் ஆசிரியம் 7 பாட்டும், மன்னிய நற்பொருள் பெரிய திருவந்தாதி மறவாதபடி 87 பாட்டும், பின் உரைத்ததோர் திருவாய்மொழி எப்போதும் பிழையற 1102 பாட்டும், இந்நிலத்தில் வைகாசி விசாகம் தன்னில் எழில் குருகை வருமாறா இறங்கு நீயே என்று சுவாமி ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனால் பிரபந்த சாரத்தில் கொண்டாடப்பட்ட சுவாமி நம்மாழ்வாரை வையகத்திற்கு அளித்து வைகாசி விசாகம் கூடுதலான பேற்றை பெற்றிருக்கிறது. பிரபஞ்ச ஜன கூடஸ்தர், அதாவது பிரபஞ்ச கோஷ்டியிலேயே முதன்மையானவர் இந்த ஆழ்வாரே. திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்ற இந்த 4 பிரபந்தங்களுமே 4 வேதங்களின் சாரமே. திருவிருத்தம் ரிக்வேதத்தின் சாரம், திருவாசிரியம் யஜுர்வேதத்தின் சாரம், பெரிய திருவந்தாதி அதர்வண வேதத்தின் சாரம், திருவாய்மொழி சாம வேதத்தின் சாரம். சம்சார சுழலின் கொடுமையை தம்முடைய திருவிருத்தத்தில் காட்டும் நம்மாழ்வார் திருமால் தன்னைத்தானே ஆழ்வாருக்கு காட்டிக் கொடுக்க அந்த பகவத் அனுபவத்தை திருவாசிரியத்தின் 7 பாட்டுகளின் வழி காட்டிக் கொடுத்தார். எம்பெருமானின் திருவாடிகளை அனுபவிப்பதற்கு தனக்கு இருக்கக்கூடிய பேரவா பெரிய ஆசையை பெரிய திருவந்தாதியில் காண்பித்த ஆழ்வார் அந்த பிரபந்தத்தில் உள்ள 87 பாசுரங்களில் 23 பாசுரங்களில் நெஞ்சே நெஞ்சமே நல் நெஞ்சே என்றெல்லாம் தன் மனதை அழைத்து பாசுரங்களை அமைத்திருக்கிறார் நம்மாழ்வார். திருமாலின் திருவடியில் சரணடையுங்கள் என்று தானே தன் மனதை மட்டுமல்லாமல் அடியார்களாகிய நம் மனங்களையும் சேர்த்து அழைக்கிறார். வைகாசி விசாகத்திற்கு ஒப்பாக ஒரு திருநாள் கிடையாது. நம்மாழ்வாருக்கு ஒப்பாக ஒரு ஆழ்வார் என்பவர் கிடையாது. இவ்வாழ்வார் பாடிய திருவாய்மொழிக்கு நிகரான இன்னொரு பிரபந்தம் என்பதும் கிடையாது. நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரிக்கு நிகரான மற்றொரு ஊர் கிடையாது என்பது கிடையவே கிடையாது என்பதைத்தான் தம்முடைய உபதேச ரத்தின மாலையில் மணவாள மாமுனிகள் உண்டோ வைகாசி விசாகத்துக்கொப்பொரு நாள் உண்டோ சடகோபற்கொப்பொருவர் உண்டோ திருவாய்மொழி கொப்புதன் குருகை குண்டோ ஒரு பார்தனில் ஒக்குமூர் என்றே போற்றி மகிழ்கிறார். சடம் என்ற வாழ்வை வென்ற சடகோபர் இந்த ஆழ்வாரே. ஆழ்வார் திருநகரில் ஆதிசேஷன் அம்சமாக இருந்த புளிய மரத்தின், அதாவது திருப்புளியாழ்வார்க்கு பத்மாசனத்தில் அமர்ந்து பெருமாளின் தியானத்திலேயே லயித்து உலக இயல்புகளிலிருந்து மாறி இருந்ததால் தம் பெற்றோர்களால் மாறன் என்று அழைக்கப்பட்ட ஆழ்வார் இவரே. பகவான் கிருஷ்ணரிடம் நாம் எப்படி பக்தி செய்ய வேண்டும் என்பதை தானே வாழ்ந்து காட்டி தம் பிரபந்த பாசுரங்களையே வழிகாட்டியாக்கி நமக்கு அளித்திருக்கும் இந்த ஆழ்வார் தான் உண்ணும் உணவிலும் பருகும் நீரிலும் தின்னும் வெற்றிலையிலும் பார்த்தது அந்த பார்த்தசாரதியான கிருஷ்ண பகவானே தான்.
ஆதித்யனோடு, அதாவது சூரியனோடு நம்மாழ்வாரை ஒப்பிட்டு மகிழ்வர் பெரியோர். 1000 கிரணங்கள் கொண்டு உலகில் உள்ள இரட்டை சூரியன் போக்குவதைப் போல தம்முடைய 1000 பாசுரங்களைக் கொண்டு உலகில் உள்ளவர்களின் உள்ளத்திருட்டை போக்கியவர் நம்மாழ்வார். சூரியனுக்கு நடுவில் சங்கையும் சக்கரத்தையும் தன் திருக்கைகளில் ஏந்தியபடி நிற்கும் அதே திருமால்தான் நம்மாழ்வாரின் இருதயத்தின் நடுவிலும் அதே போல எழுந்தருளி இருக்கிறார். வேதம் சொல்லக்கூடிய அந்தணர்கள் தினம் சந்தியாவந்தனம் செய்யும் போது சூரியன் இருக்கும் திக்கை நோக்கி இருகரம் குவிப்பார்கள். தமிழ் வேதமான பிரபந்த பாசுரங்களை சொல்பவர்கள் எல்லாம் ஒவ்வொரு பதிகம் நிறைவடையும் போதும் குருகூர் சடகோபன் என்று வரும்போதும் தென்திசை நோக்கி நம்மாழ்வாரை நினைத்தே வணங்குவார்கள். அதனாலேயே நம்மாழ்வாரை வகுளமாலை அணிந்த சூரியன் என்றே இன்றளவும் போற்றுகிறோம். திருமாலை நாம் அடைய திரும்ப திரும்ப பல பிறவிகள் எடுத்து நாம் திண்டாடாமல் இருக்க ஒரே வழி திருமாலின் திருவடியில் சரண் புகுவது என்று நமக்கெல்லாம் காட்டிக் கொடுத்த நம்மாழ்வாரின் பாசுரங்களைக் கொண்டே இதோ இந்த வைகாசி விசாக நன்னாளில் திருமாலிடம் திருமாலின் திருவடியை காட்டித் தந்தவரிடமும் சரண் புகுவோம்.